சொந்தம் எது சொந்தம்?
லலிதா, அப்பா மருந்து வாங்கிட்டு வர போயிருக்காருமா. அதை சாப்பிட்டேன்னா எல்லாம் சரியா போயிடும்.
மா, குழந்தைய தாங்கம்மா,
ஏம்மா
குழந்தைய கொடுங்கம்மா.
ஏன்னு சொல்லு.
அதுக்கு பசிக்குதுமா, நான் பால் தரேம்மா.
இது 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 பாரு, நீ இப்ப அழக்கூடாது. அம்மா இல்ல, இப்ப நீ அழுதுனா உனக்கு தான் வலிக்கும். சரிம்மா, சரி, எல்லாம் சரியா போயிடும், அழக்கூடாது.
தப்பு பண்ணிட்டேனேம்மா, பால் தராம தப்பு பண்ணிட்டேனேம்மா, குழந்தைக்கு பால் தராம இருந்துட்டேனேம்மா.
இப்ப நீ உன் தப்பு உணர்ந்துட்டியே, அதுவே எனக்கு போதும்மா. ராஜா இல்ல பாத்தியா, இப்ப நீ பால் கொடுத்தனா குழந்தைக்கும் ஜுரம் வந்துருமா. சொன்னா கேளுப்பா, ரெண்டே நாள் போறதுக்கு. என்னடா சரியா போயிடும்டா, சரியா போயிடும்.
மாமி,
வாடி வா. வீண் வம்பு, நிலைமை மாறியதா?
பேப்பர் படிக்கிறீங்களா?
ஆமாண்டி.
டிஃபன் சாப்பிட்டீங்களா?
ஆ ஆ ஆச்சு,
நேத்து காலெல்லாம் குடஞ்சிட்டு இருக்குன்னு சொன்னீங்களே, இப்ப எப்படி இருக்கு?
கொஞ்சம் பரவாயில்ல. உனக்கு ஜுரம் எப்படி இருக்கு? குறைஞ்சிருக்கா?
எனக்கு பரவாயில்ல. நீங்க தான் தன்னந்தனியா இந்த பெரிய வீட்டுல அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கீங்க, பாவம்.
ம். என்ன இன்னைக்கு விசாரணையெல்லாம் ரொம்ப பலமாக இருக்கு, என்ன விஷயம் சொல்லு.
எப்போ இப்படிதான் விசாரிக்கிறேன் மாமி, உங்களுக்கு தான் எல்லாம் புதுசா இருக்கு. இன்னைக்கு என் வீட்டுக்காரர் பாம்பேலேருந்து வராரு. உங்களுக்கு தான் தெரியுமே எங்க வீட்டுல தங்க வைக்கிறதுக்கு வசதி இல்லைன்னு. அதான் எங்கே தங்க வைக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
இது என்னடி கேள்வி? எத்தனை ஹோட்டல் இருக்கு, எதுலையாவது ஒரு ரூம் எடுக்க வேண்டியதுதான்.
ஏ மாமி, உங்களுக்கு தான் இவ்வளோ பெரிய வீடு இருக்கே, ஒரு ரூம் தந்தா குறைஞ்சு போயிடுவீங்களா?
ஆ, அதை நேரடியாக கேட்க வேண்டியதானே? ஆ, சுற்றி வளைச்சி பேசுகிற மண்டு. இங்கே தான் மூணு ரூம் காலியாக இருக்குல்ல, ஒரு ரூமில் தங்க வச்சா போச்சு. எப்போ வராரா?
அநேகமா இந்நேரம் வந்துட்டே இருப்பாரு.
அப்படியா? பின்னாடி இருக்கிற ரூம் சுத்தமாக இருக்குது, ஒரு தடவை பெருக்கி எடுத்தா போதும், அதை க்ளீன் பண்ணி வச்சுக்கோ போ.
ரொம்ப thanks மாமி.
ஆ, என்ன பேப்பரில் நியூஸ் போடுறானுங்க, எங்கே திருப்பினாலும் ஆக்சிடென்ட் நியூஸ் தான்.
லலிதா, லலிதா, பெருக்காம என்ன பண்ணிட்டு இருக்க? என்னடி உன் மூஞ்சே சரியில்லை,
ராஸ்கல், ஊமை மாதிரி இருந்துகிட்டு என்ன வேலை பண்ணிருக்கா பாருங்க.
என்ன சொல்ற?
Akila தான் மாமி யாருக்கோ லவ் லெட்டர் எழுதிருக்கா. வெளியில தெரிஞ்சா எவ்வளவு அசிங்கம்.
எல்லாருக்கும் தெரியும்டி, உங்க ஆத்துக்கு தெரியும், நாடாராத்துக்கு தெரியும், அப்புறம் என்ன?
என்ன மாமி சொல்றீங்க?
அதை ஏன் கேக்குற, அது ஒரு பெரிய கதை. அந்த லெட்டரை அகிலா எழுதல, பட்டம்பி தான் எழுதினான்.
எனக்கு Akila கையெழுத்து தெரியாதா? இத அவதான் எழுதியிருக்கா.
அகிலா கையெழுத்து என்னடி, அவன் ஒன்ன மாதிரி கூட எழுதுவான். அப்புறம் என்னென்ன சொல்வான் தெரியுமா? இந்த பட்டம்பி ரொம்ப நல்லவன், வாசு கெட்டவன், காதல் கத்திரிக்காய் அப்படி இப்படின்னு என்னென்னவோ சொல்லுவான்டி. ஏண்டி இப்ப எதுக்கு அவன் கதையெல்லாம்? இந்த பார் லலிதா, முதல்ல இந்த கடுதாசியை கிழிச்சு போடு.
என்ன மாமி என்ன ஒரேடியா குழப்புறீங்க?
உனக்கு விவரமா தெரிஞ்சுக்கணும்னா எனக்கு நேரம் கிடைக்கும்போது சொல்றேன். அவசரம்னா இப்ப போய் அகிலாட்ட கேளு. இன்னும் எதுக்கு இந்த சனியனை கையில வச்சுட்டு இருக்க? கிழிச்சு போடு.
போன வேகத்திலேயே திரும்பி வந்துட்டீங்களே, என்னையும் கூட கூட்டு போயிருக்கலாம்ல.
என்ன லலிதா மடத்தனமா பேசுற? இப்பதான் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, பச்சை உடம்புக்காரி நீ பாம்பே வரைக்கும் போயிட்டு வர முடியுமா?
ஏன் பம்பாயை விட்டுட்டு உன்னால் இங்கே இருக்க முடியலையா?
ஆமா, ஊரா இது, பாம்பே பாம்பே தான்.
அத்தா.
ஆஹா, இருபத்தஞ்சு வருஷமா இதே ஊர்ல தாண்டி வளர்ந்துருக்க, அதை மறந்துடாத.
அவளை விடுங்க அத்தை, அவ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போறா. மாமா, அன்னைக்கு நிகில் எக்ஸ்போர்ட்ஸ்னு ஒரு கம்பெனி இன்டர்வியூக்கு வந்தேன்ல, அதில் எனக்கு வேலை கிடச்சிருக்கு மாமா. அதான் பாம்பேலேருந்து ஃப்ளைட்டில் வந்தேன்.
அப்படியா?
ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள, நல்ல வேலை கிடச்சிருக்கு உங்களுக்கு. அப்புறம் எல்லாரும் மெட்ராஸுக்கு ஷிஃப்ட் ஆகிடுவீங்க.
இங்கே கம்பெனிலே குவார்ட்டர்ஸ் கொடுக்குறாங்க.
அப்படியா?
பாம்பே வேலைக்கு என்ன குறைச்சல்? அங்க நமக்கு சொந்த பிளாட் வேற இருக்கு, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க டீசெண்டா வேற இருக்காங்க. நம்ம இங்க வந்தே ஆகணுமா?
இருபது வருஷமா பாம்பேல இருக்கிற எங்க அப்பா அம்மா இங்கே வர சம்மதிச்சிட்டாங்க. உனக்கு என்ன?
நான் இங்க வரமாட்டேன்.
இங்கே பாரு, ஒன்று பண்ண பேசாமல் நீ மட்டும் பாம்பேல ஏற.
<laughs> குவார்ட்டர்ஸ் சீக்கிரம் கிடச்சிரும்ல?
கிண்டலா?
இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் கிடச்சிரும் மாமா. இதுக்கு முன்னால் ஒர்க் பண்ணவர் ஒசூருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிருக்காரு. ஆனால் இன்னும் வீடு காலி பண்ணல. அது வரைக்கும் கம்பெனி கெஸ்ட் ஹவுஸில் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
எதுக்கு மாப்பிள்ள, குவார்ட்டர்ஸ் கிடைக்கிற வரைக்கும் நம்ம வீட்டில் தங்கலாம்ல?
இது பெரிய மகாராஜா பேலஸ். இதுல இருக்கிறது ஒரு வெரண்டா, ஒரு கதவில்லாத பெட்ரூம். அதுல இவரை வேற கூப்பிடுறீங்களா?
ஏய் கொஞ்சம் சும்மா இரு மாமா, கொஞ்சம் கம்பெனி வரையும் போயிட்டு வந்துடுறேன்.
எப்போ டியூட்டி ஜாயின் பண்ணுறீங்க?
நாளைக்கே ஜாயின் பண்ணணும் மாமா.
சரி.
வரேன் மாமா, வரேன் வரேன் த வரேன்.
ஆ.
ஆ சார், சார் உங்க பர்ஸ்.
பாட்டி என்னம்மா பண்றாங்க? ரேஷன் அரிசி சரி பண்றாங்களா? பாட்டிட்ட சொல்லு, அது சரியாகாது, அம்மாக்கு நல்ல அரிசி வாங்கணும், அம்மாக்கு அது ஒத்துக்காது சொல்லுமா.
ஏண்டிப்பா, பத்து வருஷமா நம்ம இதே அரிசி தானே சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆ, இப்போ மாத்தினா நான் என்னடி பண்ணுவேன்?
அப்போ அம்மாக்கு வேற வழி இல்ல, அப்பாவை கட்டிக்கல, இப்போ பணக்காரி ஆயிட்டா இதெல்லாம் சாப்பிடணும் தலையத்தா. பாம்பேல என்னம்மா சாப்பிட்டுட்டு இருந்தோம்? பாஸ்மதி ரைஸ் தானே? பாட்டிட்ட சொல்லு.
ஆ ஆ, உங்களுக்கு அது கட்டுப்படி ஆகும், எங்களுக்கு அது தாங்காதிரியம்மா.
அப்போ அம்மாக்கு சப்ஜி, ஆலு, சப்பாத்தி எல்லாம் பண்ணி போட சொல்லு, அப்படிதானேம்மா?
ஏய் நிறுத்துறி, நீ கெட்டது பத்தாதுன்னு குழந்தைங்க கெடுக்க பாக்குறியா?
பாப்பா
டேய்
ஏ ஏன்டா சும்மா குழந்தைய பயன்படுத்திட்டு இருக்க?
பயமுறுத்தலக்கா, கொஞ்ச நேரம்
கொஞ்சினதெல்லாம் போதும், போய் படி.
என்னம்மா கையில பர்ஸு?
நான் வர வழியில ஒரு ஆள் இதை தவற விட்டாருமா. நான் எடுத்துட்டு கூப்பிட்டேன், அவர் கவனிக்கல, வண்டியில போயிட்டாரு.
அதுல என்ன இருக்குன்னு பாத்தியா?
பணம்
பணமா?
ம், எவ்வளோ?
தெரியல.
குடுக்கா பார்க்கலாம்.
என்னம்மா பணமா வேணுமா உனக்கு? பணம் வேணுமா உனக்கு? செல்லம்.
அம்மா, அரிசி வாங்க கூட பணம் இல்லைன்னு சொன்னியே, இதோ பாரு கொண்டு வந்திருக்கா.
அக்கா, கிட்டத்தட்ட எட்டாயிரம் ரூபாய் இருக்கும் போல இருக்கா.
தோ சித்தி உனக்கு பணம் கொண்டு வந்திருக்கா பாரு, எல்லாம் உனக்கு தான், வச்சுக்கோ.
ஏய் கூடாத, கூடு சொல்றேன்.
ஏன்? ஆமா, எங்கிட்டேருந்து பிடிங்கி அப்பா கிட்ட தர போறியா? ஒரே நாள்ல எல்லாத்தையும் செலவு பண்ணி இந்த கடன் அடைச்சேன் அந்த கடன் அடைச்சேன்னு கணக்கு கொடுப்பாரு.
பேசாம வீட்டுக்கு தேவையான பொருள் ஏதாவது வாங்கிக்கலாம் அந்த பணத்தில்.
வீட்டுல இடம் எங்க இருக்கு பொருள்லாம் போட? ஒருத்தர் உட்காந்தா ரெண்டு பேர் நிக்கணும். என் குழந்தைக்கே இடம் இல்ல. பேசாம இவளுக்கு செயின் வாங்கி போடுவோம். உனக்கு செயின் வேணுமா, பிரேஸ்லெட் வேணுமா, மோதிரம் வேணுமா, சொல்லு என்ன வேணும்?
சும்மா இருக்கா, என் பழைய சைக்கிள்லேருந்து லொட லொடான்னு சவுண்ட் வருது. பேசாமல் ஒரு புது சைக்கிள் வாங்கிடலாம் அந்த பணத்தில்.
என்ன ரெண்டு பேரும் விளையாடுறீங்களா? யாரோ ஒருத்தர் பணத்துக்கு ஆளாள் கணக்கு போட்டுட்டு இருக்கீங்க.
எட்டாயிரம் ரூபாய் ரோட்ல கேர்லெஸ்ஸா விட்டுருக்கான்னா அவன் பணக்காரனா தான் இருக்கணும். அதுவும் கார்ல போனாங்கிற இந்த பணம் நமக்குன்னு கிடைச்ச மாதிரி தான்.
உழைச்சி சம்பாதிக்கிற பணமே தங்க மாட்டேங்குது, இதுல அடுத்தவங்க பணம் வேறயா?
இந்த பணம் கீழே கிடச்சிருக்குன்னா அது கடவுளாக பார்த்து கொடுத்தான்னு தானே அர்த்தம். இது அவர் போய் சேரணுன்னா அவர் விசிட்டிங் கார்டாவது வச்சிருப்பார்ல, பார்.
டேய், நான் வண்டி நம்பரை நோட் பண்ணி வச்சிருக்கேன், அப்பா வந்தோடனே கொடுத்து அனுப்புவேன், குடு.
உனக்கும் அப்பாக்கு என்ன மகாத்மா காந்தி நினைப்பா? கீழே விழுந்த காசெல்லாம் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு அதை அங்கேயே விட்டுட்டு வந்திருக்க வேண்டியது தானே. அதையே இங்கே கொண்டு வந்த?
லலிதா, என்ன கத்திக்கிட்டு இருக்க?
அவங்களே கேளுங்க.
ஒன்றும் இல்லை தான், நான் கடைக்கு போயிட்டு வர வழியில ஒருத்தர் இந்த பர்ஸை மிஸ் பண்ணிட்டாரு. இதுல ஒரு எட்டாயிரத்தி நானூறுரூவா இருக்கும் போல இருக்கு. அதுக்கு இவங்க ரெண்டு பேரும் அது வாங்கணும் இது வாங்கணும்னு சொல்றாங்க. நான் வேண்டாம் கொடுத்துடலான்னா இல்லை நம்மளே தான் வச்சுக்கணுன்றாங்க.
வச்சுக்கிட்ட என்ன தப்பு? எட்டாயிரம் ரூபா நம்ம குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய தொகை தெரியுமா?
ம், பணத்தை தொலைச்சவருக்கு இது பெரிய அமௌண்டா இருக்காதுங்கிறது என்ன நிச்சயம்? இங்க பாரு, அஞ்சு பத்தா இருந்தாலும் அடுத்தவங்க காசு நமக்கு எதுக்கு?
ஏன் இப்படி பைத்தியக்காரி மாதிரி இருக்க? அப்பா மாதிரி இருந்த நீ உருப்படவே மாட்ட.
லலிதா, சும்மா நிறுத்து. அகிலாவோட நல்லெண்ணத்தை ஏன் கெடுக்கிற?
என்ன பெரிய நல்லெண்ணம்? திருடினாதான் தப்பு, கீழ் விழுந்து எடுத்த கூடவா தப்பு?
நீ இந்த மாதிரி உன் பணத்தை ரோட்ல தொலைச்சிருந்தா அப்போ உனக்கு தெரியும். அகிலா பத்தி மாமா பத்தியும் பேசாத. அவங்கள பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது. அகிலா கிட்ட இருந்து நல்ல பழக்கம்னா என்னன்னு கத்துக்க.
அப்பா, இந்த பணத்தை போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சரிம்மா, கார் நம்பர் மட்டும் குறித்து வச்சுருக்கேன்னு சொல்கிற, அதை வச்சு கண்டுபிடிக்கிறது சிரமமாச்சே, ரொம்ப அலைய வேண்டியிருக்குமா?
இல்லப்பா, பக்கத்துல தானே போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, அங்க கொடுத்துட்றேன்.
சரி, நான் ஆஃபீஸ் போகும்போது கூட போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்துட்டு போகிறேன்.
அவங்க அடையாளம்லாம் கேட்பாங்க, நான் சொல்லிட்டு அப்படியே இந்த வண்டி நம்பரையும் கொடுத்துறேன். அவங்க ஆர்டிஓ ஆஃபீஸில் விசாரிச்சு கொடுத்துருவாங்கல்ல.
சரிம்மா சரிம்மா.
போயிட்டு வரேன்.
மா, சிவா ஒன்றா துணை கூட்டி போறியா?
அவன் பரீட்சைக்கு படிச்சுட்டு இருக்கான், நான் போயிட்டு வந்துடுவேன்.
என்ன அகிலா இந்த பக்கம்?
ஒன்றும் இல்லைக்கா, ஒருத்தர் ரோட்ல இந்த பர்ஸை மிஸ் பண்ணிட்டாரு, திருப்பி கொடுக்கலன்னா இதில் அட்ரஸ் இல்லை, அதான்.
கதவு திறந்திருக்கு, உள்ள வாங்க.
சார், நேற்று உங்கள் பணம் ஏதாவது மிஸ் பண்ணிட்டீங்களா?
ஆமா, வர்ற வழியில மிஸ் பண்ணிட்டேன்.
இந்த பர்ஸ் உங்களுதா பாருங்க.
ஆமா, உங்களுக்கு எப்படி இது கிடைச்சது?
ரோட்ல கிடந்ததை எடுத்தேன். எடுத்த உடனே உங்களை கூப்பிட்டேன், நீங்கள் கவனிக்கல, வண்டி மூவ் ஆயிடுச்சு. அப்புறம் இதில் பார்த்தா உங்கள் அட்ரஸ் இல்லை. சரி, பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் பர்ஸை ஒப்படைச்சிடலான்னு எடுத்துகிட்டு வந்தேன். வர வழியில உங்கள் வண்டியை பார்த்துட்டேன். இந்தாங்க.
Thanks.
என்ன சார் பணத்தை இவ்வளோ அலட்சியமாக தூக்கி போடுறீங்க? முதல்ல அதில் பணம் சரியா இருக்கான்னு பாருங்க.
இதுல எவ்வளோ பணம் வச்சிருக்கேன்னு எனக்கே தெரியாது. அப்புறம் எப்படி எண்ணி பார்க்கறது?
நீங்கள் அதில் எவ்வளோ பணம் வச்சிருந்தீங்கன்னு கூட உங்களுக்கு ஞாபகம் இல்லை. அந்த பர்ஸில் எட்டாயிரத்தி நானூறுரூவா இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் திரும்பி வந்த லக்ஷ்மி இப்படி உதாசீனப்படுத்துறீங்க. இதெல்லாம் தப்பு சார். நீங்கள் எவ்வளோ பெரிய லட்சாதிபதியாக வேணாலும் இருக்கலாம், அதனால பணத்தை மதிக்காமல் இருக்கக்கூடாது.
ரொம்ப ஃப்ராங்கான பொண்ணா இருப்பீங்க போல இருக்க. இந்த பணம் மிஸ் ஆன ரெண்டாவது செகண்டே நான் அதை மறந்துட்டேன். அதனால தான் இதில் நான் அக்கறை எடுத்துக்கல. சாரி.
பணம் தான் சார் இந்த உலகத்தையே ஆட்டி படைக்குது. அதுக்கு மரியாதை கொடுங்க. இனிமேல் அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நான் வரேன்.
Please one minute. இந்த பணத்தை நீங்களே வச்சுக்கலாம்ல, ஏன் இப்படி கஷ்டப்பட்டு தேடி வந்து தர்றீங்க?
அப்புறம் திருட்டுக்கும் அதுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடுமே.
நான் உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன்.
No thanks.
அப்படி சொல்லாதீங்க. அட்லீஸ்ட் ஒரு காஃபியாவது சாப்பிட்டு போங்க.
ஐயோ, காஃபிலாம் எனக்கு வேண்டாம்.
ப்ளீஸ், எனக்காக ஒரே ஒரு கப் காஃபி.
இல்லை சார், நான் கா
உட்காருங்க சொல்றேன். நான் போய் உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வரேன். ப்ளீஸ் உட்காருங்க.
ஹலோ
சார், நான் மணிவாசகம். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் இப்போ அங்கே வரேன் சார்.
ஆ, நானே உங்களை கூப்பிடணும்னு நினச்சேன். வாங்க மணிவாசகம்,
உடனே வரேன் sir. May come in sir?
Please come. வாங்க மணி, உட்காருங்க.
Thank you sir.
நீங்கள் இங்கே எக்ஸ்போர்ட்ஸ் இம்போர்ட்ஸில் ஜாயின் பண்ணது எனக்கு பலமாக இருக்கிற மாதிரி என் மனசில் ஒரு ஃபீலிங்.
Thank you sir. உங்கள் எண்ணத்தை நான் நிச்சயம் காப்பாற்றுவேன்.
எங்கள் அப்பா காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட கன்சர்ன் இது. அவர் ஒரு அளவோட கஸ்டமர்ஸை வச்சுக்கிட்டு நல்லா அழகாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் நான் அப்படி இருக்கணும்னு விரும்பல. இன்னும் பெரிய அளவில் இந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். நீங்களும் அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் மணிவாசகம்.
கண்டிப்பாக இருப்பேன் சார். இந்த கம்பெனின்னு இல்லை, ஏற்கனவே வேலை பார்த்த கம்பெனியில் கூட சம்பளத்துக்கு வேலை செய்யணும்னு நான் நினச்சதில்லை சார். நம்ம கம்பெனி முன்னேற்றத்துக்காக நிச்சயம் பாடுபடுவேன்.
Very good, thank you very much.
Sir, என்னோட சொந்த முயற்சியில் ஒரு கான்ட்ராக்ட் கிடச்சிருக்கு. கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்காக முதல் கட்டமாக முப்பதாயிரம் டிவி நாம் சப்ளை பண்ணணும். நீங்கள் சம்மதிச்சா இன்னைக்கே பேசலாம்.
எவ்வளோ பெரிய விஷயம், நீங்கள் இவ்வளோ சாதாரணமாக சொல்கிறீங்க. கொடுங்க மணி. Thank you. உங்களை எப்படி பாராட்டுறதுன்னே தெரியல. இப்போவே இந்த கான்ட்ராக்ட் சம்மந்தமாக யார்கிட்ட பேசணுமோ பேசலாம்.
ஓகே சார், பத்து நிமிஷத்தில் கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன் sir.
Okay.
Thank you sir.
Hello madam, one minute please come. உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். இவ்வளோ சீக்கிரம் உங்களை பார்ப்பேன்னு நான் நினைக்கல. அது என்னோட அதிர்ஷ்டம்.
என்ன விஷயம்?
நீங்கள் என் வீட்டில் ஒரு காஃபி கூட சாப்பிடாம போயிட்டீங்களே.
ஆ, எனக்கு வெளியெல்லாம் சாப்பிட்டு பழக்கம் இல்லை.
No problem. ஒரு முக்கியமான பொருளை நீங்கள் என் வீட்டில் மிஸ் பண்ணிட்டீங்க.
என்னது?
இந்த கர்ச்சீஃப் உங்கள் தானே?
ஆ, thank you, கொடுங்க.
நோ, நீங்கள் தப்புன்னு சொன்ன விஷயத்த இப்போதான் நான் யோசிக்க ஆரம்பிச்சிருக்கேன். பணத்து மேலே எனக்கு எந்த அக்கறையும் இல்லாமல் இருந்தது. இப்போ நான் திருந்திட்டேன். இதை உங்கள் ஞாபகமாக நானே வச்சுக்கிறேன்.